எதி எழுதி எல்லாம் படிச்சாச்சு சரி சரி ஓகே மிக்க நன்றி தம்பி கீழே இறங்கு தம்பி கீழே இறங்குபா பிளீஸ் கீழே இறங்குபா தம்பி கீழே இறங்குபா ப்ளீஸ் தம்பி கீழே இறங்குபா பிளீஸ் உங்களை நீ கீழே இறங்கினா நீ கீழே இறங்கினா ஃபைல்ஸ் படத்துக்கு டிக்கெட் உனக்கு ஃப்ரீயாக தரேன் தயவு செஞ்சு கீழே இறங்க மவுடிகப்பா பார்த்தீங்களா எனிவே இன்னைக்கு நான் திட்டு வாங்குறது உறுதினு தான் நினைக்கிறேன் ஏட உடமா எதுவும் போட்டு விட்டுறாதீங்கப்பா நான் எப்பவுமே ரசிகர் ரசிக்கிறதான் சரிங்களா அப்படி போடாதீங்கப்பா நீங்க எதனால ஒன்றும் போட்டு விட்டுறீங்க இன்ன வரைக்கும் இந்த கூளுன்னு பேர் வர்றதுக்கு காரணம் விஜய் சார் தான் அது நிறையா பேருக்கு தெரியுமா இல்லைன்னு இந்த தெரில துல்லாத மனம் தொழிலேருந்து இந்த ஜாலர் தான் போட்டுருக்கேன் இது எதுக்காக சொல்கிறேன்னா இப்போ விஜய் சார் எதுனா ஒன்று பண்ணாக்க அதை வச்சு ஏதோ ஒன்று போடுறாங்க ஒரு வருமானம் வருது அவங்களுக்கு அது மட்டுமா தொப்பி விற்கிறாங்க விஜய் சாரோட கட்சி பேர் போட்டு துண்டு விற்கிறாங்க அவங்களுக்கு ஒரு பயன் இருக்குது அப்போது அவங்களுக்கெல்லாம் பயன் இருக்கிறப்போ இந்த கூல் சுரேஷு விஜய் சாரோட ரசிகனாக இருக்கிறேன் நான் நான் பயனடைய கூடாதா